அன்று லேசான மழை பெய்து கொண்டிருந்தது. நான் ஒரு குட்டை நைட்டி அணிந்து வீட்டு முற்றத்தில் மழையில் நனைந்து கொண்டிருந்தேன். அந்த கருப்பு நைட்டியில் மழையில் நனைந்த காரணத்தால் என் அழகு இன்னும் அதிகமாக தெரிந்து கொண்டிருந்தது. திடீரென காலிங் பெல்லின் சத்தம் கேட்டது. நான் கதவை திறந்ததும் அங்கு என் மாமனார் நின்று கொண்டிருந்தார். அவர் என்னை பார்த்து ஒரு விதமாக புன்னகைத்து கொண்டு, இன்று பேரழகாக இருக்கிறாய் என்றார். அப்படி அவர் பேசியதும் நான் வெட்கத்தில் சிவந்து விட்டேன். என் மாமனார் வயது நாற்பது. ஆனாலும் அவர் திருமணமாகாமல் இருந்தார். ஒரு வேலையாக அவர் நகரத்தில் எங்கள் வீட்டிற்கு வந்தார். பார்க்க மிகவும் அழகாக இருந்தார். அவர் எங்கள் வீட்டிற்கு வந்தபோது எனக்கும் என் கணவருக்கும் இடையே மனஸ்தாபம் இருந்தது. எனக்கு கணவரிடமிருந்து மகிழ்ச்சி வேண்டும். ஆனால் என் கணவரால் அந்த மகிழ்ச்சியை எனக்கு கொடுக்க முடியவில்லை. ஒரு நாள் நான் என் கணவருக்காக என் அறையை அழகாக அலங்கரித்தேன். ஆனால் அன்று இரவு என் அறைக்குள் கணவருக்கு பதிலாக மாமனார் வந்தார். என் வயதுக்கு ஏற்ப எனக்கு இரண்டு விஷயங்களில் அதிக அனுபவம் இருக்கிறது என்று கூறி என் அருகில் வந்தார். அறையில் அலங்கரிக்கப்பட்ட பூக்கள் வாடும் வரை அவர் என்னை மகிழ்ச்சிப்படுத்தினார். என் பெயர் செல்வி. ஒரு நாள் என் கணவரை எப்படியாவது என் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்று நான் குட்டையான நைட்டி ஒன்றை அணிந்து கொண்டு அவருக்காக காத்து கொண்டிருந்தேன். திடீரென என் வீட்டின் காலிங் பெல்லின் சத்தம் கேட்டது. நான் வீட்டின் கதவை திறந்தபோது என் கணவருக்கு பதிலாக என் மாமனார் நின்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் நான் குட்டை நைட்டியில் இருந்தேன். அந்த நிலையில் என் கணவர்தான் முதலில் என்னை பார்ப்பார் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அங்கு என் மாமனார் இருந்தார். அவரை பார்த்து நான் மிகவும் வெட்கப்பட்டேன். ஆனால் என்னை பார்த்த மாமனார் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் என்னை விசித்திரமாக பார்த்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து நான் வேகமாக என் அறைக்கு செல்ல முயன்றேன். ஆனால் அவர் என் கையை பிடித்து கொண்டார். மருமகளே, எங்கே போகிறாய்? எனக்கு தண்ணீர் கூட தரமாட்டாயா என்று கேட்டார். அவர் முன் அந்த குட்டை நைட்டியில் எனக்கு வெட்கமாக இருந்தது. அதனால் ஆடை மாற்ற அறைக்கு சென்றேன். மாமனாரிடம் உட்காருங்கள், நான் உடனே வருகிறேன் என்று கூறிவிட்டு என் அறைக்கு சென்று வேகமாக புடவை அணிந்து கொண்டு வெளியே வந்தேன். நான் மாமனாருக்கு தண்ணீர் கொடுத்தேன். ஆனால் அவர் இன்னும் என்னை அதே பார்வையுடன் பார்த்து கொண்டிருந்தார். மருமகளே, இன்று என்ன விசேஷம்? நான் தவறான நேரத்தில் வந்துவிட்டேனா என்று கேட்டார். அப்படியொன்றும் இல்லை மாமா, கதவை திறந்ததில் உங்கள் மகனை எதிர்பார்த்தேன். ஆனால் பரவாயில்லை, விருந்தினர்கள் கடவுளுக்கு சமம், இது எனக்கும் நல்லதுதான் என்று கூறிவிட்டேன். இப்போது அவர் எல்லாவற்றையும் பார்த்து விட்டார். அதனால் வீட்டின் விஷயங்களை சொல்வதில் எந்த தவறும் இல்லை. இன்று உங்கள் மகனுக்காக ஒரு சிறிய சர்ப்ரைஸ் வைத்திருந்தேன் என்று சொன்னேன். வேலை காரணமாக அவருக்கு நேரம் கிடைக்கவில்லை. நாங்கள் இருவரும் இங்கு தனியாக இருந்தும் ஒருவருக்கொருவர் சரியாக நேரம் ஒதுக்க முடியவில்லை. அதனால் இன்று வித்தியாசமாக ஏதாவது செய்ய அவருக்கு சர்ப்ரைஸ் திட்டமிட்டேன். கணவன் மனைவிக்கு இடையே அதிக ஆர்வம் இருக்க வேண்டும். அதனால் அவ்வப்போது சர்ப்ரைஸ் திட்டமிட வேண்டும். இதை நேற்றுதான் இணையத்தில் பார்த்தேன். இன்று அதை முயற்சி செய்தேன். ஆனால் பாருங்கள், உங்கள் மகன் சரியான நேரத்திற்கு வரவில்லை. நான் என் மாமாவிடம் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென என் கணவர் ரவி வீட்டிற்கு வந்தார்.
அவரை பார்த்ததும் எனக்கு மிகவும் கோபம் வந்தது. இரண்டு மணி நேரம் முன்னதாக வீட்டிற்கு வருவதாக அவர் ஏற்கனவே வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் அவர் இரண்டு மணி நேரம் தாமதமாக வந்தார். அவர் சரியான நேரத்தில் வந்திருந்தால் மாமாவை வாசலிலேயே திருப்பி அனுப்பியிருக்கலாம். வீட்டிற்கு வந்ததும் மாமாவை பார்த்ததும் அவரை நலம் விசாரித்தார். அவர் என்னை பார்க்க கூட இல்லை. எப்படி பார்ப்பார்? நான் கோபத்தில் சிவந்து விட்டேன் என்று அவருக்கு தெரியும். இருவரையும் தனியாக விட்டுவிட்டு நான் சமையலறைக்கு சென்றேன். அவர்களின் பேச்சு என் காதில் விழுந்தது. அப்போதுதான் மாமா ஒரு மாதத்திற்கு எங்கள் வீட்டில் தங்கப் போகிறார் என்று எனக்கு புரிந்தது. என் மாமா என் கணவரின் ஒன்றுவிட்ட சித்தப்பா. அவர் என் கணவரை விட வயதில் மூத்தவர். இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் சமையலறையில் சமைக்க ஆரம்பித்தேன். இரவு உணவை சீக்கிரம் முடித்துவிட்டு அறைக்குள் சென்றதும் என் கோபம் அதிகமானது. ஏனென்றால் நான் அன்பான தருணங்களை அனுபவிக்க அலங்கரித்த படுக்கையில் என் கணவர் குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். அலங்கரிக்கப்பட்ட படுக்கையை பார்த்தும் நான் ஏன் அலங்கரித்தேன் என்று கூட அவருக்கு புரியவில்லையா? மனைவிக்கு பதிலாக தூக்கம் அவருக்கு ஏன் முக்கியமாக இருந்தது? அந்த நேரத்தில் நான் கோபத்தில் என் அறைக்கு செல்லாமல் ஹாலுக்கு வந்து உட்கார்ந்தேன். ஹாலில் உட்கார்ந்து எனக்கு நானே முணுமுணுத்து கொண்டிருந்தேன். மாமனாரை கூட கவனிக்கவில்லை. சிறிது நேரத்திற்கு முன்பு மாமனார் என் அருகில் வந்து உட்கார்ந்தார். அவர் பக்கம் கூட என் கவனம் செல்லவில்லை. மாமனார் என் கையை பிடித்ததும் நான் திடுக்கிட்டேன். ஏனென்றால் ஏற்கனவே என் கணவரின் எண்ணங்களில் மூழ்கியிருந்தேன். மாமனார் திடீரென வந்ததால் நான் பயந்து விட்டேன். நான் இப்படி திடுக்கிட்டதை பார்த்து அவர் என்ன ஆனது, ஏன் இங்கே தனியாக உட்கார்ந்து முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அப்போது நான் அவர் கையை பிடித்து நேராக என் அறைக்கு அழைத்து சென்றேன். அங்கு அலங்கரிக்கப்பட்ட படுக்கையை அவருக்கு காட்டினேன். மாமனார் படுக்கையை நன்றாக அலங்கரித்திருக்கிறாய் என்றார். நான் என்ன காட்டுகிறேன் என்று அவருக்கும் புரியவில்லை என்று நினைக்கிறேன். நான் கோபத்தில் அந்த அறையை விட்டு வெளியே வந்தேன். மாமா, நான் அலங்கரிக்கப்பட்ட படுக்கையை மட்டும் காட்டவில்லை. நான் ஏன் கோபமாக இருக்கிறேன் என்று உங்களுக்கு புரியவில்லை என்று நினைக்கிறேன் என்றேன். அப்போது மாமனார், உன் முகத்தை பார்த்ததும் எனக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. நிச்சயமாக அந்த படுக்கையை ரவியுடன் அன்பான தருணங்களை அனுபவிக்க அலங்கரித்திருப்பாய். ஆனால் ரவி இப்போது அங்கு குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறான் என்றார். மாமனார், உண்மையில் உன் தேர்வு தவறானது. ரவி உன் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்று நினைக்கிறேன். உன்னை போன்ற ஒரு வேகமான பெண்ணுக்கு என்னை போன்ற வேகமான கணவர் தேவைப்பட்டார். ஆனால் இது விதியின் விளையாட்டு. உண்மையில் ரவி அதிர்ஷ்டசாலி. உன்னை போன்ற அழகான பெண் அவருக்கு கிடைத்துள்ளார் என்றார். மாமனார் என் அழகை பாராட்டினார். அதை கேட்டதும் என் கோபம் எல்லாம் மறைந்து புன்னகை வந்தது. பல மாதங்களாக ரவியின் வாயிலிருந்து என் அழகை பற்றி ஒரு வார்த்தை கூட நான் கேட்டதில்லை. அவருக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஒரு ஆண் வேலையில் பிஸியாக இருக்க வேண்டும். ஆனால் வேலையை தவிர வீட்டில் மனைவியும் இருக்கிறார் என்பதையும் அவர் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவருக்கு சொந்த குடும்பமும் இருக்கிறது. பேசிக் கொண்டிருக்கும் போது நான் மாமனாருடன் நிறைய பேசினேன். அப்போது மாமனார், நீ கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். நீ என்ன வேண்டுமானாலும் என்னிடம் பகிர்ந்து கொள்ளலாம். நான் உனக்காக நேரம் ஒதுக்குகிறேன். நான் ரவிக்கு புரிய வைக்கிறேன் என்றார். மாமனாருடன் பேசியதும் எனக்கு மிகவும் நன்றாக இருந்தது. என் மனம் லேசானது.
அதனால் நான் என் அறைக்கு சென்றேன். இப்போது நான் ரவியை நோக்கி திரும்பி படுத்துக்கொண்டேன். அடுத்த நாள் காலை விடிந்ததும் வழக்கம் போல் ரவி டிஃபன் எடுத்துக்கொண்டு வேலைக்கு சென்றார். மாமனார் இன்னும் வீட்டில் இருந்தார். அவர் மதியம் பனிரெண்டு மணிக்கு அலுவலகம் செல்ல வேண்டும் என்றார். மாமனார் நாற்பது வயது. ஆனால் அவர் மிகவும் அழகு என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் தன் உடலையும் நன்றாக பராமரித்திருந்தார். நேற்று அவர் வீட்டிற்கு வந்தபோது சிறிது நேரத்திலேயே நான் அவருடன் அதிகம் பேசத் தொடங்கினேன். இப்போது அவர் என்னுடன் வீட்டில் இருந்தார். அதனால் வீடு நிரம்பியதாக தோன்றியது. யாரோ ஒருவர் என் அருகில் இருப்பது போல் உணர்ந்தேன். அன்று மாமனார் அலுவலகம் செல்வதற்கு முன்பு எனக்கு ஒரு யோசனை கொடுத்தார். அவர் எனக்கு என் கணவரோடு மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் இரவு சாப்பாடு யோசனை சொன்னார். மருமகளே, நேற்று நான் சீக்கிரம் வந்து உன் திட்டத்தை கெடுத்து விட்டேன். இன்று நான் சிறிது நேரம் கழித்து வீட்டிற்கு வருகிறேன். தேவைப்பட்டால் நான் வெளியே சாப்பிடுகிறேன். நீ உன் கணவருடன் நேரம் செலவிடலாம். நான் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்றார். மாமனார் எனக்கு மெழுகுவர்த்தி வெளிச்ச இரவு சாப்பாட்டின் யோசனையை விளக்கினார். அந்த நேரத்தை என் கணவருக்கு பிடித்த மாதிரி மாற்றுவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும். உடனே நான் ரவிக்கு போன் செய்தேன். அவர் வேலையில் பிஸியாக இருந்தார் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் என் அழைப்பை எடுக்கவில்லை. நான் அவருக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினேன். செய்தியை பார்த்ததும் அவர் சீக்கிரம் வீட்டிற்கு வருவார் என்று நினைத்தேன். அதனால் மாலை நன்றாக தயாரானேன். மாலை ஆனது. ஆனால் ரவி நாள் முழுவதும் என் அழைப்பை எடுக்கவில்லை. அவர் என் செய்திகளுக்கு ஓகே என்று மட்டும் பதிலளித்தார். இன்று அவர் சீக்கிரம் வீட்டிற்கு வருவார் என்று எனக்கு புரிந்தது. அவர் சீக்கிரம் வீட்டிற்கு வந்ததை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அவர் எனக்காக சீக்கிரம் வந்திருக்கிறார் என்று. ஆனால் வந்தவுடன் ரவி கொஞ்சம் சோர்வாக இருப்பது போல் தோன்றியது. நான் அவருடன் இரவு உணவு சாப்பிட்டேன். ஆனால் அவர் ஏற்கனவே சோர்வாக இருந்ததால் என்னால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. மேலும் அவர் என் கணவர் தானே, அவரை அவசரப்படுத்த தேவையில்லை. ரவியுடன் நேரம் செலவிட இது கடைசி நாள் இல்லை. அதனால் அவர் சோர்வாக இருந்ததால் நான் எதுவும் சொல்லவில்லை. அவரை அமைதியாக அறையில் தூங்க விட்டேன். அவர் தூங்கிய பிறகு நான் சமையலறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். எனக்கு அவ்வளவு சீக்கிரம் தூக்கம் வரவில்லை. சமையலறை வேலையை முடித்துவிட்டு உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தேன். இரவு பனிரெண்டு மணி ஆகப் போகிறது. மாமனார் இன்னும் வீட்டிற்கு வரவில்லை. அவருக்கு போன் செய்ய நினைத்தேன். அப்போது வீட்டின் கதவு திறக்கப்பட்டு மாமா உள்ளே வந்தார். நான் அவருக்கு சாப்பிட ஏதாவது வேண்டுமா என்று கேட்டேன். ஆனால் அவர் சாப்பிட்டு வந்ததாக சொன்னார். இரண்டு நிமிடம் என்னிடம் பேசிவிட்டு அவரது அறைக்கு சென்றார். பிறகு நானும் என் அறைக்கு சென்று தூங்கிவிட்டேன். இப்படியே நாட்கள் நகர்ந்தன. மாமனாரின் அலுவலக நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை. அவர் காலையில் இருந்து எனக்கு உதவினார். என் கணவர் எனக்கு உதவியது போல அவர் எனக்கு உதவினார். மாமாவை திருமணம் செய்யும் பெண் மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் அவர் எல்லாவற்றிலும் சரியானவர் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை. அன்று இரவு நான் எங்கள் அறையில் ரவியின் ஆடைகளை பார்த்து கொண்டிருந்தேன். அவரது சில சட்டைகளை துவைக்க எடுத்து கொண்டிருந்தேன். அப்போது அவரது பேண்ட் பாக்கெட்டில் டெல்லி டிக்கெட் கிடைத்தது. இது என்ன முக்கியமான டிக்கெட் என்று கேட்டேன். அதற்கு அவர் சில நாட்களுக்கு டெல்லிக்கு போக வேண்டும், அலுவலகத்திலிருந்து எனக்கு இந்த டிக்கெட் கிடைத்தது. அலுவலகத்தில் ஒரு பார்ட்டி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்காக நான் டெல்லி செல்கிறேன் என்றார். பார்ட்டி பற்றி கேட்டதும் ரவி என்னையும் அழைத்து செல்வார் என்று நினைத்தேன். பார்ட்டி என்றால் நாம் எப்போது புறப்பட வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அவர், நீ என்ன சொல்கிறாய் என்றார். நான் ரவி, பார்ட்டிக்கு என்னையும் அழைத்து செல்லுங்கள் என்று கேட்டேன். அதற்கு ரவி என்னிடம், செல்வி, பார்ட்டி அலுவலக ஊழியர்களுக்கானது, அது குடும்ப விஷயம் இல்லை. அதனால் நான் உன்னை அழைத்து செல்ல முடியாது. கனவு காண்பதை நிறுத்து. பார்ட்டிக்கு நான் அலுவலக நண்பர்களுடன் தனியாக செல்கிறேன் என்று கூறி ரவி என் சந்தோஷத்தை நொடியில் குறைத்து விட்டார். அடுத்த நாள் ரவி டெல்லிக்கு புறப்பட்டார். அவர் மூன்று நாட்கள் டெல்லிக்கு சென்றார். பார்ட்டி ஒரு நாள் தான். ஆனால் அதற்கு பிறகு இரண்டு நாட்கள் டெல்லி அலுவலகத்தில் அவருக்கு சில வேலைகள் இருக்கிறது என்று சொன்னார். அவர் சென்ற பிறகு மாமனாருடன் நான் வீட்டில் தனியாக இருந்தேன். அதே நேரத்தில் மாமனாரின் அலுவலகத்திலும் பார்ட்டி இருந்தது. மாமனார் என்னை அவரது அலுவலக பார்ட்டிக்கு அழைத்து சென்றார். ஒரு பக்கம் என் கணவர் என்னை எங்கும் அழைத்து செல்ல தயாராக இல்லை. மறுபக்கம் என் மாமனார் என் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி என்னை அவரது அலுவலக பார்ட்டிக்கு அழைத்து சென்றார். அந்த பார்ட்டியில் அவர் என்னை அவரது பெண் தோழியை போல் அழைத்து சென்றார். பார்ட்டி தொடங்குவதற்கு முன் அங்கு விருது வழங்கும் விழா இருந்தது. மாமனாருக்கு சிறந்த செயல்திறனுக்கான விருது கிடைத்தது. விருது வாங்கும்போது அவர் என்னையும் மேடைக்கு அழைத்து சென்றார். அவர் எனக்கு எல்லா விஷயங்களிலும் முன்னுரிமை கொடுத்தார். பார்ட்டி முடிந்து வீட்டிற்கு வரும்போது, மாமா, என்னை ஏன் அழைத்து வந்தீர்கள்? அது உங்கள் அலுவலக பார்ட்டி தானே என்று கேட்டேன். அதற்கு மாமனார், மருமகளே, அப்படியெல்லாம் இல்லை. நீ ரொம்ப அப்பாவி. அது ஊழியர்களுக்கான பார்ட்டி மட்டும் இல்லை. உண்மையில் நாம் நம் குடும்பத்தையும் அழைத்து வர வேண்டும். பார்ட்டிக்கு வருவதற்கு முன் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பார்ட்டி இருக்கிறது என்று சொல்லுவார்கள் என்றார். மாமனார் என் கேள்விக்கு நன்றாக பதில் சொன்னார். அன்று இரவு வீட்டிற்கு சென்று நான் முழுவதும் என் கணவரை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போது மாமா என்னை அழைத்தார். மாமா, என்ன பிரச்சனை என்று கேட்டேன். அதற்கு அவர், மருமகளே, வெயில் அதிகமாகிவிட்டது. என் அறையின் ஏசி நின்றுவிட்டது. ஏசி இல்லாமல் நான் எப்படி தூங்குவது? இப்போது தூங்குவதற்கு என்ன செய்வது என்று நீயே சொல்லு என்றார். எங்கள் வீட்டில் இரண்டு ஏசி மட்டுமே இருந்தது. ஒன்று எங்கள் அறையிலும் மற்றொன்று விருந்தினர் அறையிலும் இருந்தது. மாமனார் விருந்தினர் அறையில்தான் தூங்குவார். அவருக்கு தூக்கம் வராது என்று கேட்டதும் அவரை என் அறையில் தூங்க சொல்ல வேண்டியதாயிற்று. அன்று இரவு மாமனார் என் அறையில் தூங்கினார். இன்று அவர் ரவியின் இடத்தை எடுத்துக்கொண்டார். இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. எனக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. சில நாட்களிலேயே மாமனார் என்னுடன் மிகவும் நெருக்கமாகி விடுவார் என்று நான் நினைக்கவில்லை. இப்படியே அடுத்த நாள் மாமனாருக்கு விடுமுறை. வீட்டில் மளிகை சாமான்களும் தீர்ந்து விட்டது. அதை வாங்க நான் வெளியே செல்ல வேண்டும். ரவி வெளியே செல்வதற்கு முன் எனக்கு பணம் கொடுக்கவில்லை. நான் சமைக்க நினைத்த போது மளிகையில் ஒரு பொருள் இருந்தது, மற்றொன்று தீர்ந்து விட்டது. என்னிடம் பணம் கூட இல்லை.
நான் ரவிக்கு போன் செய்ய ஆரம்பித்தேன். அப்போது மாமனார் என்னை தடுத்து நிறுத்தினார். மருமகளே, நானும் இந்த வீட்டின் உறுப்பினர்தான். இந்த மாத மளிகை சாமான்களை நான் வாங்குகிறேன். இன்று மதிய உணவு நாம் வெளியில் சாப்பிடலாம் என்றார். நான் மாமனாரிடம் சம்மதம் தெரிவித்தேன். பிறகு தயாராகி சிறிது நேரம் கழித்து நாங்கள் வெளியே சென்றோம். முதலில் மாமனார் என்னை ஹோட்டலில் சாப்பிட அழைத்து சென்றார். சாப்பிட்டு முடித்ததும் நாங்கள் ஒரு பெரிய மாலில் ஷாப்பிங் செய்ய சென்றோம். மாலில் எனக்கு பிடித்த எல்லா பொருட்களையும் மாமனார் வாங்கி கொடுத்தார். மளிகை சாமான்களை தவிர எனக்காக நிறைய ஷாப்பிங் செய்தேன். எல்லா பணத்தையும் மாமனார் செலுத்தினார். ரவி எப்போதும் என் பின்னால் கத்துவார். மளிகை சாமான்களை தவிர வேறு ஏதாவது ஒன்று அதிகமாக வாங்கினால் அவர் உடனே செலவு பற்றி புலம்ப ஆரம்பித்து விடுவார். ஆனால் மாமனார் என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. எனக்கு என்ன தேவையோ அதை அவர் வாங்கி கொடுத்தார். அவரது நடத்தை சில நேரங்களில் அவர் என் மனதை வெல்ல முயற்சிப்பது போல் இருந்தது. அன்று இரவு நான் மாலில் வாங்கிய புதிய நைட்டி அணிந்திருந்தேன். அந்த உடையில் என்னை பார்த்த மாமனார், மருமகளே, நீ ரொம்ப அழகாக இருக்கிறாய் என்றார். அன்றும் அவர் என் அறையில் தூங்கினார். காலையில் கண் திறந்தபோது நான் அவருக்கு அருகில் இருந்தேன். நான் உடனே மாமனாரிடமிருந்து விலகி என் வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். இன்று மாமனார் விடுமுறை எடுத்திருந்தார். காலை உணவு சாப்பிட்ட பிறகு சமையல் அறையில் பாத்திரங்களை சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது திடீரென மாமனார் என் பின்னால் வந்தார். அப்போது என் கையில் சோப்பு நுரை இருந்தது. நான் வேகமாக திரும்பியதும் என் கையில் இருந்த நுரை மாமனாரின் முகத்தில் விழுந்தது. அதை பார்த்து நான் சிரிக்க ஆரம்பித்தேன். நான் சிரிப்பதை பார்த்ததும் மாமனார் என்னை அன்பான பார்வையுடன் பார்த்தார். அவரது கண்களிலும் நிறைய அன்பு இருந்தது. அவரால் எதுவும் பேச முடியவில்லை. அதை பார்த்து நான் சிரிப்பதை நிறுத்திவிட்டு, மாமா என்ன ஆனது, எதுவும் பேசாமல் இருக்கிறீங்க என்று கேட்டேன். அதற்கு மாமா ஒன்றுமில்லை என்று சொல்லிக்கொண்டே என் அருகில் வந்தார். அவர் வருவதன் நோக்கத்தை புரிந்து கொண்ட நான் எங்களுக்குள் ஏதாவது தவறு நடப்பதற்கு முன் நான் அங்கிருந்து விலகிவிட்டேன். அன்று நாள் முழுவதும் என் மனதில் மாமனாரின் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அவர் என் மனதில் மிகவும் ஆழமாக வந்துவிட்டார். அவரது கண்களில் எனக்கான அன்பு தெரிந்தது. ரவி என்னை புறக்கணித்தார். வீட்டில் இருக்கும் இன்னொரு ஆண் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார், அக்கறை காட்டுகிறார். மாமனாருக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு இப்போது புரிந்தது. கடந்த சில நாட்களாக ரவியிடமிருந்து நான் எதிர்பார்த்த மகிழ்ச்சி மாமனாரிடமிருந்து கிடைக்கப் போகிறது. மாமனார் ரவியை விட வயதில் மூத்தவர். ரவியை விட தோற்றத்திலும் அழகாக இருந்தார். ஒரு பெண்ணை எப்படி சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்று அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. ரவி வீட்டிற்கு வரும் நேரம் ஆகியும் அவர் வரவில்லை. பின்பு இரவு ஒன்பது மணிக்கு வீட்டிற்கு வந்தார். தூங்குவதற்கு முன்பு நான் ஒரு நைட்டி அணிந்திருந்தேன். அந்த நைட்டியை ரவி பார்த்ததும், இரண்டு நாட்களில் இந்த உடை எங்கிருந்து வந்தது என்று கேட்டார். மாமனார் தான் வாங்கி கொடுத்தார் என்று நான் சொல்லவில்லை. என்னிடம் கொஞ்சம் பணம் இருந்தது, அதிலிருந்து உடை வாங்கினேன் என்று சொன்னேன். ரவி என்னை சந்தேகத்துடன் பார்த்தான். ஆனால் இப்போது அவரது பார்வையை பற்றி நான் கவலைப்படவில்லை.
ஏனென்றால் தன் மனைவியை பற்றி கவலைப்படாத ஒருவரை பற்றி நான் என்ன நினைக்க முடியும்? மாமனார் என்னை கவனித்தார். என் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்தார். என்னை பூவை போல் கவனித்துக் கொள்ள அவரால் மட்டுமே முடியும் என்று எனக்கு புரிந்தது. இப்போது இந்த பூவின் வாசனை அதை கவனிக்கும் உரிமையாளரை சுற்றி இருக்க வேண்டும் என்று எனக்கு நன்றாக புரிந்தது. அன்று நான் ரவியிடம் இருந்து சற்று விலகி இருந்தேன். அடுத்த நாள் ரவியும் மாமனாரும் அவரவர் நேரத்திற்கு அலுவலகத்திற்கு சென்றனர். இன்று சமையலறையில் வேலை செய்யும் போது என் மனதில் மாமனாரின் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. மாமனாருடன் சென்று ரவியை ஏமாற்றி விடுவேனோ என்று எனக்கு தோன்றியது. அந்த நேரத்தில் நான் இருவரையும் சோதிக்க முடிவு செய்தேன். நான் மாமனாருக்கும் ரவிக்கும் ஒரு செய்தி அனுப்பினேன். என் உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது என்று. நான் வீட்டின் கதவை திறந்து வைத்துவிட்டு என் அறைக்கு சென்று விட்டேன். செய்தி அனுப்பி ஒரு மணி நேரம் கழித்து மாமனார் வீட்டிற்கு வந்தார். வீட்டிற்கு வந்ததும் என் அறைக்கு வந்தார். என் அருகில் வந்து என் நிலையை பரிசோதிக்க ஆரம்பித்தார். அவரது முகத்தில் எனக்கான கவலை தெளிவாக தெரிந்தது. அவர் என்னை பரிசோதித்துக் கொண்டிருக்கும் போது நான் சிரித்தேன். நான் சிரிப்பதை பார்த்து மாமனார், மருமகளே, நீ என்ன வேடிக்கை செய்கிறாய்? உன் உடல்நிலை சரியில்லை என்று செய்தி படித்ததும் நான் எவ்வளவு பயந்து விட்டேன். உனக்கு என்ன ஆனது என்று சொல்லு, இது வேடிக்கை பார்க்கும் நேரம் இல்லை என்றார். அப்போது நான் மாமனாரின் கையை பிடித்து என் அருகில் உட்கார வைத்தேன். எனக்கு ஒன்றும் ஆகவில்லை, நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னேன். நான் ஒரு சிறிய சோதனை செய்து கொண்டிருந்தேன். உங்கள் அன்புக்கும் ரவியின் அன்புக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கிறேன். இன்று இந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்றேன். மாமனார் என் பேச்சை புரிந்து கொண்டார். பின்பு அவரது நாற்பது வருட தவம் இன்று முடிவுக்கு வரப்போகிறது. சிறிது நேரத்தில் நான் அன்பான தருணங்களை அனுபவிக்கப் போகிறேன் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அப்போது ரவியும் அறைக்குள் வந்தார். எங்களை ஒன்றாக பார்த்து அவரது கண்கள் விரிந்தன. அவர் என் அருகில் வந்து மாமனாரை என்னிடமிருந்து தள்ளிவிட்டார். இங்கே என்ன நடக்கிறது செல்வி? நீ உன் மாமனாருடன் இப்படி செய்யலாமா என்று கேட்டார். உடனே நான், உனக்கு என் நினைவே இல்லையா? இல்லை, உனக்கு உன் ராதிகாவுடன் இருக்கும்போது உன் மனைவி நினைவே இல்லையா? என் உடல்நிலை சரியில்லை என்று செய்தி அனுப்பியும் நீ வீட்டிற்கு வரவில்லை. நீ செய்யும் எல்லா வேலையும் எனக்கு தெரியும். அதனால் நான் வேண்டுமென்றே நானும் மாமாவும் ஒன்றாக செல்ஃபி எடுத்து உனக்கு அனுப்பினேன். நான் உனக்கு அனுப்பிய செய்தியில் வேண்டுமென்றே நான் அவரிடம் உறவை வளர்த்து கொண்டிருக்கிறேன் என்று எழுதினேன். நீ சந்தேகப்படுவதில் நிபுணன். ஆனால் உன் குணமும் சுத்தமாக இருக்கும்போதுதான் நீ சந்தேகப்பட வேண்டும். என் பார்வையில் நீ என்ன செய்கிறாயோ அது சரியென்றால் எனக்கும் மாமனாருக்கும் உள்ள உறவும் சரியானது. நாங்கள் இருவரும் என்ன செய்தாலும் அதில் எனக்கு எதுவும் தவறாக தெரியவில்லை என்று சொல்ல, செல்வி, இது என்ன முட்டாள்தனமான பேச்சு, பேசாதே, நிறுத்து என்று சொல்லிவிட்டு ராதிகா யார் என்று கேட்டு ரவி நாடகமாட ஆரம்பித்து விட்டான். அப்போது நான் அவனும் அவனது காதலியும் உள்ள படங்களை காட்டினேன். அவனுடைய உண்மை எல்லாம் எனக்கு முன்பே தெரிந்துவிட்டது. ஆனால் அவனது அன்புக்காக நான் பொறுமையாக அந்த வீட்டில் இருந்தேன்.
ரவி, நீ இன்னும் எவ்வளவு பொய் சொல்வாய்? அலுவலக வேலை மற்றும் மீட்டிங் என்று சொல்லி அந்த பெண்ணை வெளியூருக்கு அழைத்து சென்று அவளுடன் நேரம் செலவிடுகிறாய். அவளுக்காக எவ்வளவு பணம் செலவு செய்கிறாய்? ஆனால் மனைவி ஒரு பொருள் கேட்டால் செலவு பற்றி புலம்புகிறாய். உன்னுடைய எல்லா உண்மை தெரிந்தும் நான் உன் வீட்டில் இருந்தேன். உன்னை சந்தோஷப்படுத்த சில சமயம் அறையை அலங்கரிப்பேன். சில சமயம் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் இரவு உணவு ஏற்பாடு செய்து உன்னை என் பக்கம் ஈர்க்க முயற்சி செய்தேன். சில சமயம் வேறு ஏதாவது செய்வேன். என்னிடம் ஏதாவது தவறு இருந்திருக்கலாம். உனக்கு என்ன அன்பு வேண்டுமோ அதை என்னால் கொடுக்க முடியவில்லை என்று எனக்கு தோன்றியது. நான் என்னை குற்றவாளியாக நினைத்தேன். மாமனார் சரியான நேரத்தில் உன்னை பற்றிய உண்மை எல்லாம் எனக்கு சொன்னார். இல்லையென்றால் நான் என்னை குற்றவாளியாக நினைத்து மன அழுத்தத்திற்கு சென்று ஏதாவது தவறு செய்திருப்பேன். அந்த கடினமான சூழ்நிலைகளில் மாமனார் தான் என்னை கவனித்துக் கொண்டார். நீ எங்களை சந்தேகத்துடன் பார்த்தாய். அந்த பார்வையை ஒரு முறை மாற்று. எனக்கும் மாமனாருக்கும் இடையே எதுவும் இல்லை. உனக்கு பாடம் புகட்ட நான் அவருடன் சேர்ந்து இந்த நாடகம் ஆடினேன். இன்று நீ பார்த்ததும் எங்கள் நாடகத்தின் ஒரு பகுதிதான். நீ என்னை வேறொரு ஆணுடன் பார்க்க முடியாவிட்டால் நான் உன்னை வேறொரு பெண்ணுடன் எப்படி பார்க்க முடியும்? இப்போது ரவி தலை குனிந்து என் முன் நின்று கொண்டிருந்தான். நான் என் பையை எடுத்துக்கொண்டு என் அம்மா வீட்டிற்கு கிளம்பினேன். இனி நான் எதுவும் பொறுத்து கொள்ள முடியாது. ரவிக்கு அவனது தவறு புரிந்தது. அதனால் என்னை போக விடாமல் தடுத்து நிறுத்தினான். என்னிடம் மன்னிப்பு கேட்டான். இனிமேல் எந்த பெண்ணின் பின்னும் செல்ல மாட்டேன், உன்னுடன் விசுவாசமாக இருப்பேன் என்று உறுதியளித்தான். நான் ரவியை மன்னித்து ஏற்றுக்கொண்டேன். என் மாமனார் எனக்கு உதவி செய்தார். அதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்தேன். அவருக்கும் திருமணமாகிவிட்டது. அவருக்கு பத்து வயதில் ஒரு மகள் கூட இருக்கிறாள். ஆனால் ஒரு வருடத்திற்கு முன்பு அவரது மனைவி அவரை இப்படி ஏமாற்றிவிட்டார். குடும்பத்தின் முக்கியத்துவம் அவருக்கு நன்றாக தெரியும். அவரது குடும்பத்தை காப்பாற்ற யாரும் அவருக்கு உதவ முடியவில்லை. ஆனால் அவர் என் குடும்பத்தை காப்பாற்ற எனக்கு உதவினார். அவர் தனது வாழ்க்கையின் விலை மதிப்பற்ற ஒன்றை இழந்து விட்டார். குடும்பத்தின் மதிப்பு தெரிந்தவர்களுக்கு மட்டுமே அதன் விலை தெரியும். இன்று மாமனாரின் உதவியால் நான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடிந்தது. இன்று ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் நல்ல குடும்பம் இருந்தும் வெளியில் காதல் வலையில் விழுகிறார்கள். வெளியில் இருப்பவர் உங்கள் குடும்ப உறுப்பினர்களைப் போல் உங்களை கவனித்துக் கொள்ள முடியாது. அவர் உங்கள் தேவைகளை மட்டுமே பூர்த்தி செய்வார். இப்படி அதிகரிக்கும் முறையற்ற உறவுகளால் விவாகரத்து வழக்குகளும் அதிகரித்து வருகின்றன. இதுபோன்ற நேரத்தில் ஒரு பெண் உடனே தன் அம்மா வீட்டிற்கு செல்வது உங்கள் கணவருக்கு சுதந்திரம் கொடுப்பது போல். அதனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து ஓடி போவதற்கு பதிலாக சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டும். கணவர் எவ்வளவு தவறான பாதையில் சென்றாலும் அவரை சரியான பாதையில் அழைத்து செல்லக்கூடியவர் மனைவி மட்டுமே. இதை ஒவ்வொரு பெண்ணும் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியில் செல்வியும் ரவியும் சந்தோஷமாக இல்லற வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தனர். இந்த இருவரையும் சேர்த்து வைத்த சந்தோஷத்தில் வீட்டை விட்டு வெளியேறினார் செல்வியின் மாமா. இத்துடன் கதை முடிகிறது. கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.